Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா relault Kwid அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா relault Kwid மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ்டி அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு இருக்காங்க. அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொன்னாங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, touch screen வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. கார் பார்க்க வேண்டிய இடம்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் பன்னெண்டு யூ எண்பத்தேழு எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.